ஹாய், நாங்க வந்து இவங்களுக்கு கிளீன் அப் செய்ய போறோம். கிளீன் அப்புக்கு முதல் அவங்கள கஸ்டமரை வந்து கூப்பிட்டு அவங்களுக்கு அவங்க செயின் போட்டிருந்தா செயினை ரிமூவ் பண்ணணும், தோடு மூக்குத்தி அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அவங்களோட தலையில வந்து headband போடுவோம். அவங்களோட ஷோல்டர்ல இதை வந்து இவங்க டவல் வந்து போடுவோம், கால்ல வந்து ஒரு டவல் போடுவோம். அதே மாதிரி நாங்களும் பாடி கவர் போட்டு வாட்ச், கை செயின், ரிங்கா இருந்தா எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி போட்டு நாங்க அவங்களுக்கு செய்ய தொடங்குவோம். கிளீன் அப்ல வந்து ஃபர்ஸ்டா வாட்டர் கிளென்சர் நாங்க பண்ணுவோம். வாட்டர் கிளென்சர் ஏன் நாங்க பண்றோம்டா, வாட்டர் கிளென்சர் வந்து அவங்க வந்து அவங்களோட ஸ்கின்ல வந்து பவுடரோ பூசிருக்கலாம், இல்லாட்டி ஆல்ரெடி அவங்க கிரீம் எதுவும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை கிளென்சர் பண்றதுக்காக தான் ஃபர்ஸ்ட் வாட்டர் கிளென்சர் நாங்க பண்ணுவோம். வாட்டர் கிளென்சர் எடுத்து நாங்க இதால வாட்டர் கிளென்சர் பண்ணுவோம். வாட்டர் கிளென்சர் கட்டாயமா நீங்க கிளீன் அப் செய்யறதுக்கு முதல் வாட்டர் கிளென்சர் பண்றது வந்து முக்கியம். அடுத்ததா இவங்களுக்கு வாட்டர் கிளென்சர் பண்ணிட்டு இருந்தானே, அடுத்ததா இவங்களுக்கு வந்து ஃபேஷியல கிளென்சர் பண்ண போறோம். சரியா? கிளென்சர்னா என்ன, அவங்களோட வந்து டெட் ஸ்கின். இப்ப வந்து அவங்களுக்கு வந்து முதல் கிரீம் யூஸ் பண்ண அதெல்லாம் ரிமூவ் பண்ணி இப்ப டெட் ஸ்கின்னை வந்து இல்லாம அதை செய்யறதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து கிளென்சர் பண்ண போறேன். இந்த ஃபேஷியல் இந்த கிளென்சர் வந்து மூன்று தொடக்கம் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நீங்க இப்படி மசாஜ் பண்ணுவீங்க. இப்படி ஃபேஷியல் கிளென்சரை செஞ்சு மூன்று தொடக்கம் அஞ்சு நிமிஷம் வாட்டர் கிளென்சர் பண்ணினதுக்கு பிறகு ஃபேஷியல் கிளென்சர் போட்டுட்டு மூணு தொடக்கம் அஞ்சு நிமிஷம் செஞ்சுட்டு இதை ரிமூவ் பண்ண போறீங்க. அடுத்தது வந்து ஃபேஷியல் ஸ்க்ரப் வந்து போட போறோம். இந்த ஃபேஷியல் ஸ்க்ரப் வந்து அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் வந்து ஸ்க்ரப்ல வந்து செய்வோம். இந்த ஸ்க்ரப்ல ஏன் செய்யறோம், ஃபேஷியல் ஸ்க்ரப் செய்யறது வந்து இறந்த டெட் ஸ்கின்னை வந்து அகற்றுறதுக்கு தான் ஃபேஷியல் ஸ்க்ரப் வந்து பண்ணுவோம். இதுல கண்ணுல அடியில கண் பக்கம் இருக்குதானே, கண்ணுல மட்டும் பயன்படுத்த கூடாது. கண்ணடியில மட்டும் படாம இந்த ஸ்க்ரப்பை வந்து ஸ்க்ரப் பண்ணுவீங்கன்னா ஓகே. இது வந்து எவ்வளவு நேரம் செய்ய போறோம்னா அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் இந்த ஸ்க்ரப் பண்ணுவோம். ஃபேஷியல் ஸ்க்ரப்ல வந்து அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் விட்டதுக்கு பிறகு அதை ரிமூவ் பண்ணுவோம்.
ஃபேஷியல் ஸ்க்ரப் செஞ்சு போட்டு கிளென்சர் பண்ண ரிமூவ் பண்ணதுக்கு பிறகு இவங்களுக்கு வந்து ஸ்டீமர் பிடிக்க போறோம். ஸ்டீமர் வந்து எட்டு நிமிஷத்துல இருந்து அஞ்சு நிமிஷம், குறைஞ்சது அஞ்சு நிமிஷம் பிடிக்கணும். அது வந்து என்னதுக்கு, இப்ப பிம்பிள் இருக்கிற ஆட்களுக்கு, இவங்களுக்கு பிம்பிள் இருக்கு தானே, இப்ப பிம்பிள் இருக்கிற ஆட்களுக்கு வந்து இந்த போர்ட்ஸை வந்து ஓபன் பண்றது, இந்த பிம்பிளை வந்து நாங்க ரிமூவ் பண்ண போறோம் தானே, ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸை ரிமூவ் பண்ண போறோம். அதுக்காக இப்ப நார்மலா ஸ்டீமர் பிடிக்காம நாங்க white heads black heads remove பண்ண இயலாது, சரியான மாதிரி வலி வலிக்கும், வேதனையா இருக்கும். அதனால நாங்க ஸ்டீமரை பிடிச்சா, ஸ்டீமர்னா என்ன, ஆவி பிடிக்கிறது, ஆவி பிடிச்சா அது வந்து ஓப்பன் போர்ஸ் போர்ட்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதனால நாங்க அந்த black heads white heads remove பண்ணும்போது ஈஸியா இருக்கும். இவங்களுக்கு வந்து நாங்க ஸ்டீமர் பிடிக்கும் போது வந்து அவங்க கிட்ட கஸ்டமர்கிட்ட வந்து நாங்க கேட்போம், ஆகலும் ஹீட் வந்து வருகுதா, இவ்வளவு தூரம் நீங்க வச்சிருந்தீங்கன்னா ஓகே. இப்ப அவங்களுக்கு வந்து ஆகலும் ஹீட் பிடிக்குதுன்னா நாங்க கொஞ்சம் விளத்தி வச்சிருக்கணும். ஆகலும் ஹீட் அவங்களுக்கு சூடா இருக்குது அப்படின்னா நாங்க அதை வந்து நிப்பாட்டணும். ஒரு எட்டு நிமிஷத்துல இருந்து நீங்க டைம் பார்த்து எட்டு நிமிஷம், குறைஞ்சது அஞ்சு நிமிஷம் நீங்க அவங்களுக்கு ஆவி பிடிக்கணும். அதுக்கு பிறகுதான் நீங்க ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸால ரிமூவ் பண்ண தொடங்கணும். அதுக்கு முதல் வந்து நீங்க செய்ய இயலாது, அவங்களுக்கு வந்து வேதனையா இருக்கும். இந்த கஸ்டமருக்கு வந்து வலிக்கும், அந்த பரு வந்து எடுக்க முடியாது தானே, அவங்களுக்கு ஆவி பிடிச்சாதான் எடுக்க இயலும். இவங்களுக்கும் லைட்டான மாதிரி பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் இருக்குதானே, இதுல வேர்க்கு மட்டுமே ஒரு எட்டு நிமிஷத்துல இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விடுங்க. இப்ப இவங்களுக்கு ஒரு எட்டு நிமிஷம் வந்து நாங்க ஸ்டீமர் பிடிச்சிட்டோம். இப்ப white heads black heads remove பண்றது இதுதான். இந்த மூக்கடியில எல்லாம் அவங்களுக்கு கூடுதலான பாகம் இந்த ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸ் இருக்கும். பார்க்க விளங்குதா உங்களுக்கு? ஓகே, இவங்களுக்கு வந்து ஸ்டீமர் பிடிச்சு நாங்க ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். ஸ்டீமர் ஏன் பிடிச்சு நாங்க ஓப்பன் போர்ட்ஸ் ஆகுறதுக்கு, ஓப்பன் போர்ட்ஸ் ஆனதுக்கு பிறகு நாங்க வந்து ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ண இப்ப என்ன செய்யும், பிம்பிள் எல்லாமே ஓப்பன்ல தான் இருக்கும், ஓப்பன் போர்ட்ஸா தான் இருக்கும். அடுத்த கட்டமா நாங்க ஃபேஸ் பேக் தானே போடுவேன். ஃபேஸ் பேக் போடுறதுக்கு முதல்ல ஓப்பன் ஆகி இருந்தா போடலாமா? இல்ல. அப்ப அதுக்காக டோனர் யூஸ் பண்ணுவோம். இந்த ஸ்டீமர்ல black heads white heads remove பண்ணதுக்கு பிறகு டோனர் போட்டு அந்த ஓப்பன் போர்ட்ஸை வந்து நாங்க க்ளோஸ் பண்ணுவோம். அதுக்கு வந்து நாங்க போட்டு முகத்துல வந்து இதை அப்ளை பண்ணுவோம் டோனரை. நாங்க வந்து உங்களுக்கு டோனரும் போட்டு ஓப்பன் போர்ஸையும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். அடுத்ததான் என்ன பண்ணுவோம், ஃபேஸ் பேக் போட போறோம். ஃபேஸ் பேக் வந்து ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது நிமிஷம் நாங்க விட்டோம்டா ஓகே. இப்ப சில பேருக்கு ஹீட்டான உடம்பா இருக்கும், டக்குன்னு அந்த இதெல்லாமே அப்சர்வ் ஆயிரும். அதுக்காக நீங்க பார்த்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸோ இல்ல தேர்ட்டி மினிட்ஸ் வச்சீங்கன்னா ஓகே. ஃபேஸ் பேக் வந்து இருபத்தஞ்சுல இருந்து முப்பது நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க திருப்பியும் அதை வந்து கிளென்ஸ் பண்ணி கழுவுவீங்க.
நாங்க ஃபேஸ் பேக்கை வந்து கழுவினதுக்கு பிறகு இவங்களுக்கு வந்து மாய்ஸ்சரைசர் போட்டு அவங்கள அனுப்பி விடணும். அவங்கள்ட்ட வந்து கஸ்டமர்கிட்ட வந்து நாங்க ஃபேஸ் கிளீன் அப் பண்ணினதுக்கு பிறகு நாங்க சொல்லணும், அவங்கள வந்து வெயிலுக்குள்ளேயோ தூசு துணிக்க உள்ள அந்த இடங்களுக்கு போகக்கூடாதுன்னு. அவங்க போய் சோப்போ ஃபேஸ் வாஷோ இன்றைக்கு மட்டும் இன்றைக்கு மார்னிங் செஞ்சாங்கன்னா நாளைக்கு தான் யூஸ் பண்ற மாதிரி இருக்கணும். அவங்க கிட்ட கஸ்டமர்கிட்ட வந்து எல்லாத்தையுமே சொல்லித்தான் நாங்க அனுப்பணும். அவங்க கிட்ட வந்து ஃபேஸ் வாஷோ எந்த ஒரு ஒயிட்னிங் கிரீமோ எந்த ஒரு டே கிரீமோ அன்றைய நாள் வந்து யூஸ் பண்ண கூடாது. அவங்க அவங்கள எல்லாம் சொல்லி கஸ்டமர்கிட்ட சொல்லித்தான் அவங்கள வந்து அனுப்பணும். ஓகே, இந்திய இதுல கிளீனப் வந்து நாங்க பார்த்துட்டோம். இன்னொரு வீடியோல உங்களை நாங்க சந்திக்கிறோம். பாய்.